வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தமிழ்நாட்டுல இந்துக்களே கிடையாதா? எப்படி பெரியார, திருமாவளவனை, ஆர் ராசாவை, உதயநிதி ஸ்டாலினை, திராவிட இயக்கம் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கக்கூடிய கருத்துக்களை எப்படி நீங்க கேட்டுட்டு பொறுமையா இருக்கீங்க? நீங்க வந்து சீறி எழ வேண்டாமான்னு ஒரு சங்கி ஒரு மணி நேரம் வந்து நல்லா கதறி இருந்தாரு. இந்த சங்கி யாரு அண்ட் நாம இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சங்கியினுடைய பெயர் சாய் தீபக். இவர் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கறிஞரா இருக்காரு. ஒரு வலதுசாரி இன்டெலெக்சுவல் அப்படின்னு அவர்களால் ரொம்ப கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபர். எல்லாருமே சாய் தீபக் எப்போ வந்து பேசுவாரு, சாய் தீபக் எந்த இடத்துல வந்து பேசுவாரு, சாய் தீபக் எந்த டிபேட்ல வந்து கலந்துப்பாரு, ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திங்க் டேங்க் அவரு. நம்ம கிடைச்ச ஒரு பொக்கிஷம், சங்கிகளுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அவரு. அவரை மாதிரி பேசவே முடியாது. பயங்கரமா பேசுவாரு, கோயில் பத்தி பேசுவாரு, லா பாயிண்ட் பேசுவாரு, திராவிட இயக்கத்தை கிழிச்சு தொங்க விடுவாரு. இப்படி பல பெருமைகள் அவருக்கு வந்து உண்டு. அண்ட் அவர் யார் அப்படின்னா அவருடைய இன்டெலெக்சுவலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா, இப்ப ரீசெண்டா வந்து செம்ம மாத்து மாத்துன்னு வாங்கினாரு ட்விட்டர்ல. அவர் சொன்ன கருத்து அப்படி, அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிகல் எழுதிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக தொடர் ஒன்று எழுதிட்டு இருக்காரு. அதுல கேஸ்ட் தொடர்பான ஒரு தொடர் அது. அந்த கேஸ்ட் தொடர்பாக அவர் முன் வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது கேஸ்ட் வந்து ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த உருட்டு வந்து நம்ம பல இடங்கள்ல பார்த்துருப்போம். நம்ம அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, rangaraj pandey சொல்லியிருப்பாங்க. கேஸ்ட் அப்படின்றது முன்னாலேருந்து ஜாதி வந்து இந்தியாவில இருந்துச்சு. பட் வெள்ளக்காரன் தான் பிரிவினையை கொண்டு வந்தது. ஜாதி வந்து பிரிவினைனா சொல்ல, ஜாதி வந்து ஒரு கிளாசிபிகேஷன், சும்மா நம்ம எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வச்சு எல்லாரும் மேலே செய்யறதுக்கு ஏற்ற ஒரு சிஸ்டம், அதுக்குள்ள பிரிவினை எல்லாம் கிடையாது. பார்ப்பனருக்கும் பட்டியலினத்தவருக்கும் எந்த வேறுபாடும் கிடையாதுன்ற மாதிரி அப்படியே உருட்டுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள், ஜாதி ரீதியாக நடக்கக்கூடிய அவலங்களை நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே பச்சையா அப்படியே புழுகுவாங்க. அது வந்து ஜாதி தொடர்பான எந்த புரிதலும் இல்லாத நபர்களே அப்படியே கொஞ்சம் கூல் டவுன் பண்றதுக்கு இல்லை அவங்கள வந்து குளிர்விக்க தான் இந்த மாதிரி ரூட்டெல்லாம் உருட்டும். அதுக்கெல்லாம் காட் ஃபாதர் தான் நம்ம சாய் தீபக். கேஸ்டஸ் வெஸ்டர்ன் கான்செப்ட்னு சொல்லி உருட்டி இருந்தாரு. செம்ம மாத்துவாங்க ட்விட்டர்ல. அதாவது வெள்ளக்காரன் எல்லா இடத்துக்கும் தான் போனான். கிட்டத்தட்ட உலகத்துல அவன் போகாத இடம் அப்படின்றது ஒரு 2-3 இடம் தான் இருக்கும். அப்ப அந்த இடங்கள்லாம் ஏன்டா ஜாதி வரல, இந்தியாவில மட்டும் ஏன்டா ஜாதி இருக்கு, ஏன் அங்கெல்லாம் போய் வெள்ளக்காரன் ஜாதியை பரப்பணும்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை போட்டு வெளுத்தெடுத்தாங்க. அவர் இன்டெலெக்சுவல் சொல்றது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க. அவர் எந்த அளவுக்கு ஒரு சாதிய ஆதிக்கம் கொண்ட நபர், சாதிய வெறி கொண்ட நபர். அவர் வந்து ஒரு வழக்குல சூத்திரர்கள் போய் அர்ச்சனை பண்ணா என்ன ஆகும், சூத்திரர்கள் போய் அந்த சிலையை தொட்டா என்ன ஆகும், தெய்வம் வந்து அங்கிருந்து போயிரும்னு ஒரு வழக்குல வந்து அவர் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து SC/ST act வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, இன்னைக்கு வந்து ஜாதி ரீதியாகலாம் யாருமே டிஸ்கிரிமினேட்டே பண்ண முடியாது. இதை வந்து ஒரு மேடையில பேசுவார். அதாவது the elite section of Indian society அவங்க தான் வந்து உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க கிட்ட வந்து பேசியிருப்பாரு. இன்னைக்கு வந்து ஜாதி ரீதியாகலாம் நம்ம யாரையும் வந்து டிஸ்கிரிமினேட்லாம் பண்ண முடியாது, SC/ST ஆக்ட்லாம் செம ஸ்ட்ராங்கா இருக்கு, லா வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு வந்து அப்படியே பச்சையா புழுகுவாங்க. அதாவது டெய்லி நடக்கக்கூடிய அநியாயங்களை இன்னைக்கு வரைக்கும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நம்ம முன்னேறிய மாநிலம்னு தமிழ்நாட்டிலேயே பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள்ள போனா புறந்தள்ளுற இந்துக்கள் இருக்காங்க. இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த இந்துக்கள்லாம் சேர்ந்துருக்க ஏதாவது வழிவகை பண்ணாங்களா? RSS வழி வந்தவங்க, இந்த சங்கிகள், இந்த கும்பல் என்னைக்காவது வழிவகை செஞ்சிருக்காங்கன்னா அதெல்லாம் செஞ்சதே கிடையாது. இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை இஸ்லாமியரை அடிப்பதற்கு தூண்டுவதற்கு இல்ல கிறிஸ்தவரை எதிர்க்கிறதுக்கு இந்த கால்குலேஷன் மட்டும் தான் இவங்களை பயன்படுத்துவாங்க. அதை தாண்டி ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஹிந்து கோலிஷன், இந்து எல்லாரும் ஒன்றிணைணும்னு என்னைக்காவது வேலை பார்த்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்ணதே கிடையாது. அவங்களுடைய அரசியலுக்காக இல்ல கலவரத்திற்காக மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு மோசமாக இன்னைக்கு வரைக்கும் ஜாதிய சிக்கலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆணவ கொலைகளை எல்லா மாநிலங்களையும் நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்துல பாக்குறோம், கர்நாடகால பாக்குறோம், தமிழ்நாட்டுல பாக்குறோம், ஆந்திரால பாக்குறோம், எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. இதற்கெல்லாம் அடிப்படையாக சாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்கு. இந்த சாதியை எதிர்த்து சமூகம் மாற வேண்டும், சமூகம் முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைத்த நபர்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. அதை பின்னாடி இழுப்பதற்கு நம்ம சாய் தீபக், அண்ணாமலை போன்ற நபர்கள் எல்லாரும் பின்னாடி இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அவரை பத்தி ஒரு ஷார்ட் அறிமுகம். ஒரு வலதுசாரி இன்டலெக்சுவல் அவரால் அழைக்கப்படக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து சென்னையில வந்து பேசியிருப்பாரு. அந்த பேச்சுல வந்து அப்படியே கதறி இருப்பாரு. கிட்டத்தட்ட திராவிடம் அப்படின்ற கேன்சர் வந்து தமிழ்நாட்டை பிடிச்சிட்டு இருக்கு, திமுகன்ற கேன்சர் வந்து தமிழ்நாட்டை பிடிச்சிட்டு இருக்கு, எப்படியாவது வந்து அதை அழிக்கணும், எப்படியாவது வந்து தூக்கி போடணும், இனிமே வந்து முடியாது, ஹிந்து ரிசரக்ஷன் நடக்கணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து இந்துக்களே கிடையாதா, என்ன டெல்லியில எல்லாரும் காரி துப்புறாங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏன் யாருமே ரியாக்டே பண்ண மாட்டீங்க, இந்துக்களை பத்தி அவ்வளவு கொச்சையா பேசுறாங்களே, இந்துக்களை இழிவுபடுத்துறாங்களே, ஆனா தமிழ்நாட்டில் இருக்க இந்துக்கள் எல்லாம் இவ்வளவு அமைதியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவரே சொல்றாரு. இது என்ன தூண்டி விடுறேனான்னு கேட்டீங்கன்னா, ஆமா தூண்டி தான் விடுறேன், ஆமா நான் வந்து தூண்டி விடுறது தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. சோ தமிழ்நாட்டுல வந்து நீங்க இந்துக்களை அசிங்கப்படுத்திட்டாங்கன்ற இவருடைய வாதம் முதல்ல கரெக்டானு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து 90% மக்கள், கிட்டத்தட்ட பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்துக்கள் தான். இன்னைக்கு வந்து நம்ம பாக்குற மெஜாரிட்டி ஆஃப் இப்போ திமுக இருக்கக்கூடிய, திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய, திராவிட விடுதலை கழகத்தில் இருக்கக்கூடிய, தாப்பேத்திகால இருக்கக்கூடிய, இடதுசாரி இயக்கங்கள் இருக்கக்கூடிய, அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்துக்கள் தான். அப்போ இந்த இந்துக்கள்லாம் இழிவுபடுத்துற மாதிரி என்னைக்காவது பேசியிருக்காங்களா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்? இல்ல இவர் மென்ஷன் பண்ற மாதிரி பெரியார் பேசியிருக்காரா, அண்ணா பேசியிருக்காரா, கலைஞர் பேசியிருக்காரா, இன்னைக்கு அவருடைய வழி வந்த உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரா, மு க ஸ்டாலின் பேசியிருக்காரா, ஆ ராசா பேசியிருக்காரா, இல்ல இவர்கள் எல்லாம் பின்பற்றி வந்த திருமாவளவன் பேசியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா யாரும் இந்துக்களை இழிவுபடுத்தி பேசுனது கிடையாது. அவங்க கேட்டது சாதிய ஆதிக்கத்தை எதிர்த்து, பார்ப்பனிய மேலாதிக்கத்தை எதிர்த்து, நான் மேல நீ கீழே, எனக்கு கீழே தான் நீ இருக்கணும், எல்லா ஜனமும் நீ எனக்கு கீழே தான் இருக்கணும், எவ்வளவு நாள் ஆனாலும் நீ என்ன படிச்சாலும் எந்த பதவிக்கு போனாலும் எப்படி நீ போனாலும் சோசியல் ஸ்டேட்டஸ்ன்றது எனக்கு தான், நான் தான் மேல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தை, இந்த மேலாதிக்கத்தை தான் எல்லாரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது பெரியார் தொடங்கி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லா தலைவர்களும் இங்க இருக்கக்கூடிய மாற்றத்தை விரும்பக்கூடிய எல்லா நபர்களுமே கேள்வி எழுப்பியது இந்த மேலாதிக்கத்தை மட்டும்தான். இந்த மேலாதிக்கத்தை கேள்வி எழுப்புவது தான் இவங்க எல்லாமே அப்படியே உதறுது. இவர்களுக்கு ஊதக்கூடிய ஊதுக்குழலாக தான் இன்னைக்கு அண்ணாமலை போன்ற நபர்கள்லாம் ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா மேடையில வந்து அவ்வளவு காமெடி, அவர் கதறதை பார்க்கும்பொழுது அப்படி இருந்துச்சு. அரை மணி நேரம் வந்து அப்படியே கதற கதறன்னு கதறி இருப்பாரு. எப்படி திராவிடத்தை வந்து நீங்க விட்டீங்க, 60 வருஷம் ஆயிடுச்சு, 50 வருஷம் ஆயிடுச்சு, எப்படி நீங்க வந்து பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுட்டு இருப்பாரு. அது பொறுத்துட்டுலாம் யாரும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாரும் இங்க இருக்கக்கூடிய பெரியார் பக்கமும் அண்ணா பக்கமும் கலைஞர் பக்கமும் அவர் வெளிவந்த திராவிட இயக்கம் பக்கம் தான் நின்றுருக்காங்க. அதற்கு காரணம் அவங்களுக்கு தெரியும், அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க, மத தேசத்தை இங்க பரப்பியிருக்காங்களா, ஒரு கம்யூனிட்டியை வெறுக்க சொல்லியிருக்காங்களா, ஒரு கம்யூனிட்டிக்கு எதிராக ஏதாவது அரசியல் இங்க செய்யப்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே நடந்தது கிடையாது. இவர் சொல்றது எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட பொய்யான தகவல் தான். இவங்க எந்த அளவுக்கு அடிச்சு விடுவாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து நாசிகளுக்கு இங்க எவ்வளவு கொடூரம் நடந்ததோ ஜெர்மனில அந்த மாதிரியாக தமிழ்நாட்டில் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அடிச்சு அப்படியே வாய் கூசாம அடிச்சு விடுவாங்க. கிட்டத்தட்ட நாஜிகளுக்கு நிகழ்ந்த கொடூரம் அப்படின்றதெல்லாம் வாயால் நம்மளால சொல்லவே முடியாது. அவ்வளவு கொடூரத்தை வந்து அங்க ஹிட்லர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்துச்சா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இல்ல பார்ப்பனிய சமுதாயத்திற்கு எதிராக அப்படிலாம் நடந்தான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. மேலாதிக்கம் மட்டும்தான் நீங்க தொடர்ச்சியாக கேள்விக்கு உள்ளாக்கப்படுது, இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கு. ஏன்னா நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதிரியான ஒரு கொடூரத்தை வந்து நம்ம தினந்தோறும் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு வந்து பெரியார் கேள்வி எழுப்பணும் அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்றதுன்றது. ரீசனா நம்ம தினமலர் எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. இன்னைக்கு வந்து எல்லா குழந்தைகளும் வந்து காலை உணவு சாப்பிடலாம் அப்படின்னா டபுள் சாப்பாடு, நிரம்பி வழியுது கக்கூஸ் அப்படின்னு ஒரு மழை புத்தியில இருந்து தினமலர் இந்த செய்தியை பொறுத்தனா இது எங்கேருந்து வருது? இன்னைக்கு எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் வேலைக்கு போறாங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதுன்ற அந்த வெறியிலேருந்து தானே வருது. அப்போ இதை கேள்வி கேட்காம இருப்பாங்களா மக்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்வி கேட்க கண்டிப்பா கேள்விதான் கேட்பாங்க. இதை கேள்வி கேட்காம இருக்கவே முடியாது. இன்னைக்கு வந்து நம்ம ரேண்டமா எந்த கோயிலுக்கு வெளியே நிற்கிற பக்தர்கள்ட்ட கேட்டாலும் அவங்க திமுகவினுடைய ஆதரவாளராக இருப்பாங்க, இல்ல அதிமுகவினுடைய ஆதரவாளராக இருப்பாங்க, இல்ல இங்கே தமிழ்நாடு இருக்கக்கூடிய கட்சியினுடைய ஆதரவாளராக தான் இருப்பாங்க. ஒரு பெரியார் வெறுப்பு அப்படின்றது ஒரு மக்களிடையே இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. பாஜக ஆதரவாளர்கள் அவங்களுடைய அரசியலுக்காக பெரியாரை வெறுப்பாங்க, பெரியார் எதிர்ப்பு அரசியலை செய்வாங்க. எல்முருகனை கூட சொல்ல சொல்லுங்களேன், எல்முருகனை வந்து டேரக்டா சொல்ல சொல்லுங்களேன், பெரியார் வந்து எனக்கு பிடிக்காது, பெரியார் வந்து ஒரு மோசமான தலைவர்னு இன்னைக்கு நம்ம சாய் தீபக் கதறிட்டு இருக்க மாதிரி எல்முருகனை பேசினா முடியாது. அண்ணாமலையே அதே பேசினா நிச்சயமாக முடியாது. அப்போ இது எல்லாத்தையும் எது வித்தியாசப்படுது, இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் வந்து ஒரு நூலளவு இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்போ சாய் தீபக் இவ்வளவு கதறது, சாய் தீபக் தமிழ்நாட்டுல இந்துக்களே இல்லையான்னு கேட்கறது எல்லாமே தமிழ்நாட்டுல இந்துக்கள் இருக்காங்க, சங்கிகள் கிடையாது. மதவெறி பிடிச்ச தான் தான் இந்த இடத்துல முதன்மையா இருக்கணும், இங்க இருக்கிறது எல்லாமே அப்படியே இருக்கணும், எதுவுமே மாறக்கூடாது, ஜாதிய அடுக்குமுறை அப்படியே இருக்கணும், இங்க கீழே சூத்திரர்கள் கீழே இருக்கணும், பார்ப்பனர்கள் மேல இருக்கணும், பார்ப்பனருடைய காலை சூத்திரர்கள் கழுவி குடிக்கணும், அதுதான் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட நியதி அப்படின்னு பேசிட்டு இருந்தா அதை கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்க வந்து டிஸ்கிரிமினேஷனே கொண்டு வரல, வெள்ளைக்காரன் தான் வந்து கொண்டு வந்துட்டான், வெள்ளைக்காரன் தான் இந்த மாதிரியான கேஸ்ட் சிஸ்டத்தை வந்து ரிஜிட் ஆக்கிட்டான், அல்லது வந்து ஒரு பிரிவினை வந்து அவன் தான் கொண்டு வந்துட்டான், வெறும் கிளாசிஃபிகேஷன் மட்டும் தான் இருந்துச்சு, ஜஸ்ட் நாங்கள் வந்து பிரிச்சு மட்டும் தான் வச்சிருந்தோம், அதுல வந்து இதெல்லாம் கிடையாது, வேற்றுமையெல்லாம் கிடையாது, இந்த ஜாதி அந்த ஜாதின்ற வேற்றுமையெல்லாம் கிடையாது, அது சும்மா வேலைக்காக செய்யப்படுது உருவாக்கப்படுதுலாம் இவங்க வந்து உருட்டுவாங்க. சரி ஜாதியை ஒழிச்சலாம்ப்பா, அதான் கிளாசிஃபிகேஷன் சும்மா தானே இருக்காது, ஒழிச்சலாம்ப்பான்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் அவன் சொல்ல மாட்டான். அது ஏன் நீங்க வந்து ஒழிக்கிறீங்க, அது வந்து ஜாதி நம்ம காப்பாற்றணும், அது வந்து நம்மளுடைய ரூட்ஸுக்கு போறது, அதுதான் நம்மளை வந்து தொடர்ச்சியாக இந்த கல்ச்சர்லேயே நம்ம வந்து வச்சுக்கணும். அப்படியே உருட்டி ஜாதியை தக்க வைப்பதற்கான எல்லா வேலையும் இவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் ஏதாவது இன்னைக்கு இவருடைய ஜாதிய கொடுமைக்கு, ஜாதிய ஒடுக்குமுறைக்கு, ஜாதி இழிவுகளுக்கு எதிராக பேசியிருக்காங்க. பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்கு நுழைய முடியாம அவ்வளவு பிரச்சனைகளை ஈடுபட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதிர்த்து இவங்க என்னைக்காவது குரல் கொடுத்துருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அதெல்லாம் வெளியில இருந்து வேடிக்கை பார்த்துட்டு அது ஏதோ அங்க ரெண்டு ஒரு பட்டியல் சமூகத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய சண்டை, அது இந்துக்களுடைய சண்டையெல்லாம் கிடையாது அப்படின்னு அப்படியே கடந்து போயிடுவாங்க. வேற ரிலீஜன் இன்வால்வ் ஆகுது, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வராங்க, அந்த இடத்துல பட்டியல் சமூகம் இன்வால்வ் இருக்குன்னா அங்க போய் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ இவருடைய அரசியல் எல்லாமே வெறுப்பு, வெறுப்பை சார்ந்து மட்டுமே தான் இருக்கும். இவர் எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர், எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்தை, ஒரு மதச்சார்பின்மையை ஏற்றுக்கொள்ளாத நபர் அப்படின்னா காந்தியை கூட வந்து காந்தியை சொல்ல மாட்டார். மோகன்தாஸ் கரம்சந்த் அவர் வந்து காந்திலாம் கிடையாது, is not Mahatma to me, is not Gandhi. ஆனால் காந்தி நான் சொல்ல மாட்டேன், மகாத்மாலாம் சொல்ல மாட்டேன், is just Mohandas Karamchand அப்படின்னு காந்தி அவர் வந்து பேசுவார். இங்க இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து இவருடைய ரோல் மாடல்னு சொல்லிப்பாரு. காந்தி வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் அவர் மகாத்மாலாம் கிடையாது, நான் வந்து ஒரு மகாத்மாலாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு பேசக்கூடிய நபர் இவர். இவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு முரட்டு சங்கி அப்படின்னா, இன்னைக்கு அண்ணாமலை இந்த பாஜக இருக்கிற முக்கியமான தலைவர்கள் யாராவது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அனுமன் சேனா இல்ல VHP, Bajrang Dal இந்த மாதிரியான நபர்கள் வந்து பண்ற அட்ராசிட்டிஸ், அவங்க நிகழ்த்துற கொடுமைகளை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து தெரியாதுங்க, எங்களுக்கு அந்த சம்பந்தம் கிடையாது, அது சும்மா ஃப்ரிஞ்ச் எலமெண்ட், ஃப்ரிஞ்ச் குரூப், அவங்க ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு பசுவதை என்ற பேர்ல, பசுன்ற பேர்ல ஒரு இஸ்லாமியரை கொலை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை போய் நம்ம கேள்வி போனா எங்களுக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அது எங்க பேர்ல எங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட், நீங்க ஆக்ஷன் எடுக்கணும் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு போயிருவாங்க. ஆனா இவர் வந்து அவங்கள வந்து நம்ம கொண்டாடணும், அவங்க தான் கிரவுண்ட்ல இருந்து நம்ம கல்ச்சரை வந்து காப்பாத்துறாங்க. யாரு? இந்த விஹெச்பி, பஜ்ரங் தள், இவங்க வந்து நம்ம கல்ச்சரை வந்து காப்பாத்துறாங்க. இவங்க கல்ச்சரை காப்பாற்ற லட்சம் தலைமை நம்ம பார்த்திருப்போம். அதிகபட்சம் வேலண்டைன்ஸ்ல போய் சண்டை போடுவானுங்க. இப்போ வந்து ஒரு கூத்துக்கட்டி அடிச்சிருக்காங்களா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. சாப்பாடு பிரச்சனை இருக்கு, வீட்டு பிரச்சனை இருக்கு, கல்வி பிரச்சனை இருக்கு, வேலை கிடைக்கல, நல்லா காலேஜ் போக முடியல, ஸ்கூல் போக முடியல, ஹாஸ்பிட்டலில் போய் காசு செலவு பண்ண முடியல, பெட்ரோல் போட முடியல, கேஸ் வச்சு சமைக்க முடியல, அவ்வளவு கடன் பிரச்சனை, அவ்வளவு காசு பிரச்சனை. இப்படி இருக்கிற சூழலை இவன் எதுக்கு போய் கேஸ் போட்டிருக்கானுங்க அப்படின்னா, ஒரு சிலுகுரி பார்க்ல ஒரு பெண் சிங்கம் பேர் சீதாவாம், ஆண் சிங்கம் பேர் வந்து அக்பரம், ரெண்டையும் சேர்த்து ஒரே இடத்துல அடைச்சு வச்சுட்டாங்களாம். இது ஒரு பிரச்சனை போய் கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இவங்களுடைய மக்கள் நலன், இவங்களுடைய அரசியல், இவங்களுடைய புரிதல் அப்படின்றதா ரெண்டு அக்பருன்ற ஒரு இஸ்லாமிய பேரை தாங்கிய சிங்கமும் சீதா அப்படிங்கிற இன்னொரு சிங்கமும் இந்து பேரை தாங்கிய சிங்கமும் சேர்ந்து இருக்கக்கூடாதான். இதுதான் இவங்களுடைய நாட்டுக்காக, இந்த இந்தியாவுக்காக செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தியாகம், போராட்டம் வந்து இதுதான். இந்த லூசு பயணங்களுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே ஆதரவாக இருக்கணும், நம்ம வந்து காலில் விழுந்து கிடக்கணும். பஜ்ரங் தள், விஸ்வ இந்து பரிஷத் இவங்கெல்லாம் வந்து நமக்காக கிரவுண்ட்ல இருந்து சண்டை போட்டுருக்காங்க. போய் கலவரம் பண்ணுவாங்க, பிரச்சனைனா போய் ஏதாவது தூண்டி விட்டா கலவரம் பண்ணுவாங்க, என்ன ஏதுன்னு கேட்காம யாராவது அடிச்சு உடச்சு பிரச்சனை கிச்சனை ஏதாவது பண்ணுவாங்க. இதற்கு தான் இவர்கள் தொடர்ச்சியாக பயன்பட்டு வராங்க. இவங்களை பாஜகவே டிசோன் பண்ணும். அப்படிப்பட்ட நபர்களை கொண்டாடக்கூடிய நபர் தான் இந்த ஜே சாய் தீபக் அவர் அப்படின்றவர். இவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு கேன்சர் பிடிச்சிருக்கான். தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஜாலியா சொகுசா வந்து இன்னைக்கு பேசிட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எவ்வளவு தூரம் சாத்தியப்பட்டிருக்கு, இன்னைக்கு தமிழ்நாட்டை வாயை பொளந்து இந்தியா பார்த்துட்டு இருக்கு, ஒன்றியம் பார்த்துட்டு இருக்கு அப்படின்றதை இன்னைக்கு உலகமே பார்த்துட்டு இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட நிலையில தான் தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய கல்வியில, வேலை வாய்ப்புல, தமிழ்நாட்டுல ஏற்படக்கூடிய வளர்ச்சியில, மருத்துவத்துல, சுகாதாரத்துல, இப்படி எல்லா இடத்துலயும் தமிழ்நாடு ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. தொழில்துறையில ஒரு முக்கியமான வளர்ச்சியை பிடிச்சிருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் தமிழ்நாடு வகுத்து கொண்ட கொள்கை, தமிழ்நாடு சுயமரியாதை அப்படின்ற ஒரு கொள்கைக்கு பின்னாடி நினைச்சு இங்க இருக்கக்கூடிய சாதிய கட்டுமானத்தை கேள்வி கேட்க இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் கத்துக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து டைரக்டா ஒருத்தர் சாதிய தேசத்தை தமிழ்நாட்டுல வந்து துப்பிட்டு போயிட முடியாது. இன்னைக்கு வட இந்தியாவில, உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல டைரக்டா ஒருத்தனால பண்ண முடியும். அதை கேள்வி கேட்காம இதுதான் எங்க தலையெழுத்துன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அங்க இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி யாரும் கேட்க மாட்டாங்க. இங்க ஜாதி கேட்டாலே கேவலமா தான் திரும்பி பார்ப்போம், திரும்பி கேள்வி கேட்போம். ஜாதி கேட்க நீ யாரா அப்படின்னு தான் கேள்வி கேட்போம். இதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப நான் சொல்றதை நீ அப்படியே கேட்க மாட்டேற, ஒரு பார்ப்பனிய வகுப்பை சேர்ந்த ஒரு சாதிய மேலாதிக்கத்துல உச்சத்தில் இருக்கக்கூடிய நான் சொல்றதை நீங்க வந்து கேட்க மாட்டீங்கன்றதான் எங்களுடைய காண்டு. அந்த காண்டு கடைசி வரைக்கும் இருந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு சுயமரியாதை அப்படின்ற கொள்கையால பண்படுத்தப்பட்ட பூமிங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அதை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. தமிழ்நாட்டில் சாதிய ரீதியாக இருக்க பிரச்சனைகளை தொடர்ச்சியாக நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். அதற்கான சொல்யூஷன் அப்படின்றது வேற. ஆனா இவங்க சொல்றது, இவங்க பேசுறது எல்லாமே அந்த சாதிய கட்டுமானம் அப்படியே இருக்கணும், ஒருத்தனுக்கு கீழே ஒருத்தன் இருக்கணும் அப்படின்றதுதான் இவங்களுடைய எண்ணம். அது இங்க நடக்க முடியல, இங்க தமிழ்நாட்டுல நடக்க மாட்டேங்குது. கோயிலுக்கு அதிகமா போறாங்க, ஆனா திமுக ஓட்டு போடுறாங்க. கோயிலுக்கு அதிகமா போறாங்க, அதிமுக ஓட்டு போடுறாங்க. கோயிலுக்கு அதிகமா போறாங்க, வந்து பெரியாரையும் கும்பிடுறாங்க. அப்போ இதை வந்து எங்களால புரிஞ்சுக்க முடியல, இது வந்து எனக்கு கடுப்பாகுது, கோபமாகுதுன்னு தான் என்னுடைய வைத்தறிச்சலா இருக்கு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகளும் சரி, மற்ற இந்த சாய் தீபக் மாதிரியான தென்னிந்திய சங்கிகளும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இவங்களால இந்த வால் திராவிடம் அப்படிங்கிற இந்த வாலை வந்து உடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாது. அதுக்காக தான் இன்னைக்கு செட்டப்ல செகண்ட் இதுல தமிழ் தேசியம்ன்ற பேர்ல இவங்கெல்லாம் உள்ள இறங்கி அண்ணன் சீமானை வழி தொடர்ந்து சீமானை பின்தொடர்ந்து பலரும் வந்து திராவிடத்தை எதிர்க்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஆட்களாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. திராவிடத்தால் வீழ்ந்தோம் முறவே, திராவிடத்தால் நாசமா போன முறவேன்னு அவங்க ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்கிறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இந்த செட்டப்பை கொலாப்ஸ் பண்றது தான். அது மட்டும் தாண்டி அவங்களுக்கு இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய வைத்தறிச்சல், தமிழ்நாட்டுல வந்து ஒரு கேன்சர் பரவி இருக்கு, 60 ஆண்டு காலமாக ஒரு மோசம் நடந்துச்சு, அவங்க துடிக்கிறதுக்கெல்லாம் காரணம் அவங்க நினைக்கிற எதையுமே இங்க செய்யவே முடியல. அவங்களால ஒரு மத கலவரம் செய்யணும்னா செய்ய முடியல, அவங்களால வந்து ஒரு பிரச்சனை செய்ய முடியலன்னா செய்ய முடியல, நாட்டை வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போகணும், ஆண் பெண் சமத்துவம் இருக்கக்கூடாது, பெண்கள் அடிமையாக இருக்கணும், ஜாதிய சிஸ்டம் அப்படியே ஃபாலோ பண்ண பண்ணணும், வர்ணா சிஸ்டம் வந்து அப்படியே இங்க வந்து ஃபாலோ செய்யப்படணும்ன்ற அவங்களோட எண்ணம் எல்லாமே கருகி போனதுனால, அந்த எண்ணம் எதுவுமே இங்க ஈடேறதுனால தான் இவ்வளவு வைத்தறிச்சல். இந்த வைத்தறிச்சல் அப்படின்றது உங்களுக்கு இறுதி வரைக்கும் இருந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டுல உங்களால ஒண்ணுமே கிழிக்க முடியாது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.